வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி பரிசு சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் வருகின்ற தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ரொக்க பணம் வழங்குவது குறித்தும், மேலும் ரேஷன் கடைகளில் பொருட்கள் வழங்குவதில் புதிய மாற்றங்கள் குறித்தும் தற்பொழுது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பற்றி விரிவாத தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் பொதுவழியாக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக அரிசி இலவசமாகவும் பருப்பு, சீனி, கோதுமை, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் மிகவும் பயன்பெற்று வருகின்றனர். மேலும் கலைஞர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதம் 1000 ரூபாய் தகுதியான பெண்களின் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது. இதனால் புதிய ரேஷன் அட்டை பெறுவதற்கு மக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். மேலும் தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பரிசு தொகுப்பு ரொக்க பணம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ரேஷன் கடைகளில் புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட தகவல்கள் உள்ளன. அதன்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கோதுமை மற்றும் அரிசியுடன் உப்பு, திணை மற்றும் எண்ணெய் போன்ற அத்தியாவசிய பொருட்களின் மலிவு விலையிலோ அல்லது இலவசமாகவோ பெறலாம். தற்பொழுது ஒரு நபருக்கு 5 கிலோவாக வழங்கப்படும் உணவு தானியங்களின் அளவை 7 கிலோவாக அதிகரிக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இந்த AYC சரிபார்ப்பை முடிப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. தீபாவளி பரிசாக 5000 ரூபாய் புதிய விதிமுறைகளின் கீழ் உணவு பாதுகாப்பு அமைச்சகம் தகுதியுள்ள குடும்பங்கள் தலைவிகளுக்கு வழங்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. இது உதவி வழங்கும் வகையில் மாதம் ரூபாய் 5000 உரிமை தொகை வழங்கியும் வருகிறது. இந்த தொகையை தீபாவளி போன்ற பண்டிகை தினம் மற்றும் சிறப்பு நாட்களில் 5000ஆக உயர்த்துவது வழங்கலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றன. மேலும் பிரதமரின் கிசான் திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு தீபாவளி சமயத்தில் மேலும் 2000 ரூபாய் வழங்கப்படலாம் என்ற எதிர்பார்ப்பும் நிலவி வருகிறது. அதே போல ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் தீபாவளி பரிசாக பரிசு தொகுப்புடன் கூடிய 20,000 ரூபாய் ரொக்கப்பணம் தமிழக அரசு பரிசீலனை செய்வதாக தகவல் வந்துட்டுருக்குங்க. ஸோ அந்த 5000 ரூபாய் மேலே கண்டிப்பாக கிடைக்கும். பொங்கல் பரிசுக்கு வழங்க இருப்பதை தீபாவளி தினத்தன்றே வழங்கலாம் அப்படின்ற மாதிரி யோசனைகள் போயிட்டுருக்கு. இது குறித்த சில தகவல்கள் வர இருக்குங்க. டோக்கன்கள் அனைத்துமே இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரத்தில் முதல் நீங்கள் டோக்கன்களை பெற்றுக்கொள்ள முடியுங்க. இந்த மாதிரி ரேஷன் கடை சம்மந்தமான செய்திகளை உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன்.